மாயாவியின் தந்தையிடம் வேறு என்னதான் எதிர்பார்க்க முடியும்?
இளவரசே,
அழகேசா,
அழகேசன், அழகேசன் இதுவரையில் அறியா பிள்ளையாக இருந்தான். சுற்றிலும் நடக்கும் சூழ்ச்சிகள் தெரியா குழந்தையாக இருந்தான். இன்று அவன் கண்கள் திறந்து விட்டன. வேஷம் போட்டு மோசம் செய்யும் இந்த உலகத்தை நன்றாக புரிந்து கொண்டான்.
இளவரசே, தாங்கள் கூறுவது?
உங்களுக்கும் நன்றாக புரிந்ததுதான். பசுத்தோல் போர்த்திய புலிகள், நடிப்பு போர்வை போர்த்திய நச்சு பாம்புகள் நிறைந்தது இவ்வுலகம். துரோகமே இன்றைய உலகின் நியதி. நண்பன் வேஷம் போட்டு நம்பியவர்களுக்கு துரோகம் செய்யும் நல்ல மனிதர்கள், பத்தினி வேஷம் போட்டு பதிக்கு துரோகம் செய்யும் பதிவிரதைகள், அமைச்சன் வேஷம் போட்டு அரசனுக்கு துரோகம் செய்யும் ஆஸ்தான பூதிகள். வாழ்க்கை நாடகத்திலே இத்தனை நடிகர்களையும் சந்தித்து விட்டேன். புலி வாழும் காட்டில் பூனை வாழ முடியாது. நயவஞ்சகர்கள் நிறைந்த நாட்டில் நல்லவர்கள் வாழ முடியாது.
அழகேசா, நான் உன் தாய்.
தாயும் பெண்தான். எல்லா உண்மையும் தெரியும்டி சொன்னாங்க. தேவ தப்பா இருக்காடான்னு நான் நம்பல. ஏன் தெரியுமா? லவ்டி. கடவுளே என் முன்னாடி வந்து நின்னு உன் காதலி தப்பா இருக்காடான்னு சொல்லட்டும், நான் நம்ப மாட்டேன்டி. நம்பிக்கைடி. அந்த நம்பிக்கை நாசம் பண்ணிட்டல. லவ் பண்ணுங்க சார் லைஃப் நல்லா இருக்கும், லவ் பண்ணுங்க சார் லைஃப் நல்லா இருக்கும்னாங்க. நாசமா தாண்டி போச்சு. எங்க நல்லா இருக்கு? எங்க நல்லா இருக்கு? சொன்னவன தாண்டி தேடிக்கிட்டு இருக்கேன். காதல் தோல்வியெல்லாம் பெரிய பிரச்சனையா நினைச்சு வருத்தப்படுறதுக்கு நம்ம ஒன்றும் ஆடம்பர வாழ்க்கை வாழலை ஒயிட். நம்ம வருத்தப்படுறதுக்கு வேற நிறைய பிரச்சனை இருக்கு. சோத்து பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, வேலை பிரச்சனை, நம்ம வாழ்க்கையே பிரச்சனை தான். 3 வேளையும் நல்ல சோறு கிடச்சி, நல்ல வேலை இருந்து, நல்ல வீடு இருந்து, அடுத்த வேலை செலவுக்கு கவலைப்படுறதுக்கு பிரச்சனை இல்லாதவன் தான் இந்த மாதிரி வெட்டி விஷயத்தெல்லாம் பிரச்சனையாக நினச்சி கவலைப்பட்டுட்டு இருப்பான். அன்பு இருக்கிற இடத்துல பயம் இருக்கும். ப்ரொப்போஸ் பண்ணுறப்போ எங்கே ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்களோன்ற பயம், அவங்க நமக்கு நெருக்கமானதுக்கப்புறம் அவங்கள நாம் எங்கே இழந்துருவோமோன்ற பயம், நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க தூரத்தில் இருக்கும்போது அவங்க எப்படி இருக்காங்களோன்ற பயம். உண்மையை சொல்லணும்னா பயம் இருந்தா அங்கே காதல் இருக்குன்னு அர்த்தம். சாமி, எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா சாமி?
சொல்லுப்பா, என்னப்பா பண்ணணும்?
ஹாஸ்பிட்டலில் என்னோட பீரோவில் ஏடிஎம் கார்டு இருக்கு. அதில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து அன்னை சாரதா இல்லம்ல சேர்த்துருங்க. முடிஞ்சா நீங்களே நேரில் போய் கொடுத்துருங்க சாமி. பாவம் அந்த குழந்தைங்க என்னை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நாளைக்கு நான் உயிரோடு இருப்பேனா இல்லையான்னு தெரியாது. வீட்டில் நிறைய புறாக்கள் வளர்க்குற சாமி. பாவம் அதுங்களா 2 நாளாக சாப்பிட்டுச்சுங்களான்னு தெரியல.
அதுங்களை நல்லா பார்த்துக்கக்கூடிய யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொண்டு போய் விட்டுருங்க சாமி. ரொம்ப நாளாக அதுங்களாம் என் கூடயே இருந்துச்சுங்க.